வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவ சேனலில் இன்னைக்கு அபான வாயு முத்திரைன்னு பார்க்க போகிறோம். அபான வாயு முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து கட்டை விரலை கீழே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மோதிர விரலையும் நடுவிரலையும் கட்டை விரலை கொண்டு தொட்டுட்டு சுண்டு விரலை நீட்டிக்கணும். இதுதான் அபான வாயு முத்திரை. இந்த அபான வாயு முத்திரை பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, நமக்குள்ளே தேவையில்லாமல் தேங்கி கழிவு இருக்கு இல்லையா, அந்த கழிவு வந்து வெளியே போக ஆரம்பிச்சிடும். அதனால் அது மட்டும் இல்லாமல் எங்கேயாவது வந்து காற்று போய் இதய பகுதியில் அடைச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இதய பகுதியில் காற்றுனால ஏற்பட்ட அடைப்பு நீங்குவதற்கு உதவி செய்யும். அதனால் வாயு முத்திரையை இதய முத்திரைன்னு ஒரு பேர் வந்துருக்குது. இப்படி நீங்கள் பிடிச்சிட்டு டெய்லி வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் இதய சம்பந்தமான கோளாறுகள்லாம் உங்களுக்கு வராமல் வந்து பார்த்துக்கும். இது நீங்கள் உட்காந்து பிடிக்க முடியும், உட்காந்து பிடிச்சிக்கலாம். இல்லை படிச்சுக்கிட்டே வந்து முத்திரை எப்படியோ பிடிச்சிட்டு அப்படியே அமைதியாக படுத்துக்கலாம். அப்படி படுத்துட்டு உங்கள் மூச்சை மட்டும் நிதானமாக நீங்கள் கவனிச்சுட்டு வர வர போக வந்து உடலில் எங்கேயாவது வந்து காற்றின் தேக்கத்தினால ரொம்ப இடர்பாடு இருந்ததுன்னா அதை சரி செய்வதற்கு இந்த அபான வாயு முத்திரை அப்படிங்கிறது யூஸ் ஆகும். வாயு முத்திரையும் அபான முத்திரையும் சேர்ந்தது தான் அபான வாயு முத்திரை. சரிங்களா? இந்த முத்திரையை பிடிச்சி எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வதற்கான சக்தியை வந்து ஏற்படுத்திக்கிங்க. மேலும் இது போன்ற முத்திரை சம்பந்தமான வைத்திய முறைகளை நீங்கள் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கிறதுனா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான டீட்டெயில்ஸை கேட்டுக்கிட்டு நீங்கள் வந்து கற்றுக்கலாம். வணக்கம். குருவே நம, தந்தையே நம.